இங்கே மௌனன் யாத்ரிகா 4 நாட்களுக்கு முன்பு இந்த அரங்கத்தை முன்பதிவு செய்வதற்காக வந்திருந்தார். எங்களுடைய நூலக ஆணைக்குழு அலுவலகம் இங்கே இருப்பதனால தொடர்பாக என்னை பார்த்தார். பார்த்துவிட்டு அரங்கத்தை பதிவு செய்ய வந்த இடத்தில் சரி Manushya Puthiran இருக்கிறாரே அவரையும் சேர்த்து முன்பதிவு செய்து விடலாம் என்று என்ன நீங்கள் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்றார். இது ஒரு வசதி இங்கு இப்போது. அது என்னை முன்பதிவு செய்ய வந்தால் அரங்கத்தை முன்பதிவு செய்யலாம், அரங்கத்தை முன்பதிவு செய்ய வந்தால் என்னையும் சேர்த்து இலவச இணைப்பு மாதிரி என்று நான் நினைக்கிறேன். நிறைய கடுமையான வேலை நெருக்கடிகள், பயணங்களுக்கு இடையிலும் கூட அவர் மீதும் இந்த புத்தகத்தின் மீதும் இந்த மேடையின் மீதும் கொண்டிருக்கக்கூடிய அன்பின் நிமித்தமாக சில வார்த்தைகள். இந்த கூட்டம் தொடங்கிய போது கூட இங்கே வேறொரு அரங்கில் இன்னொரு கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. அதை நிறைவு செய்துவிட்டு தான் சற்று தாமதமாக வர நேர்ந்தது. என்னால் இயன்ற வரை நேற்றிலிருந்து இந்த தொகுப்பை நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். இதற்கு முன்னால் யாராவது சொன்னார்களா என்று தெரியவில்லை. என் மனதில் தோன்றிய ஒரு பிம்பம், ஒரு படிமம் என்பது பசு அரசியலுக்கு எதிராக எருது அரசியலை இந்த தொகுப்பு முன்வைக்கிறது. இதை அப்படித்தான் நான் உருவகப்படுத்திக் கொள்கிறேன். பசு அரசியல் என்பது அது குறிப்பிட்ட ஒரு விலங்கை வழிபடுவதோடு மட்டும் தொடர்புடையதல்ல. எருது என்பதும் எருதை பற்றியது அல்ல. இரண்டு பண்பாடுகளுக்கு இடையிலான போராட்டம்தான் இந்த தொகுப்பில் வெளிப்படக்கூடிய ஆதாரமான உணர்வாக நான் பார்க்கிறேன். பாலகிருஷ்ணன் அவர்கள் அதை மிக அற்புதமாக விரிவாக பேசினார். அந்த உரை ஒரு நிச்சயமாக இந்த ஆண்டில் நான் கேட்ட மிகச்சிறந்த உரைகளில் ஒன்று. இந்த பசு அரசியல் என்பதை எந்த அளவிற்கு நாம் விரிவுபடுத்தி பார்க்க முடியும்? அதை இந்திய அரசியல் சாசனத்தையே அடியோடு தலைகீழாக்கக்கூடிய ஒரு அரசியலாக பார்க்க முடியும். ஒவ்வொரு தனிமனிதனுடைய பண்பாட்டு வாழ்க்கையையும் ஒற்றை பண்பாட்டின் கீழ் கொண்டு வருகிற ஒரு முயற்சியாக நாம் பார்க்க முடியும். இந்தியா முழுக்க ஒரே பண்பாடு, ஒரே மொழி, ஒரே தெய்வம், ஒரே சட்டம், இப்படி எத்தனையோ வழிகளில் அதை நாம் பார்க்க முடியும். இந்தியா எதுவாக இருக்கிறதோ அதற்கு எதிரானது பசு அரசியல். இந்தியா எத்தகைய ஒரு வாழ்க்கையை கொண்டிருக்கிறதோ, எத்தகைய பண்பாட்டு மரபுகளை கொண்டிருக்கிறதோ, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பண்பாட்டு மரபுகள், வேர்கள், கிளை பண்பாடுகள், அதை தொட்டு நிற்கக்கூடிய வெவ்வேறு விதமான இலைகளை எல்லாம் அறுத்தெறிந்துவிட்டு பசு என்கிற ஒரு ஒற்றை குறியீட்டின் மூலமாக ஒரு பெரும்பான்மைவாத பண்பாட்டிற்கு அடியில் அனைத்து பண்பாடுகளையும் புதைப்பதனுடைய ஒரு அடையாளம்தான் இன்றைக்கு இந்தியாவினுடைய அந்த தேசிய சக்கரத்தில் இருக்கக்கூடியது 4 சிங்கங்கள் அல்ல, பசுதான் இன்றைக்கு இங்கே அமர்ந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எருது என்கிற ஒரு படிமம், எருதை குறியீடாக வைத்து அவர் சொல்லக்கூடியது நம்முடைய அதை வட்டார பண்பாடு என்று நாம் குறுக்கிவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த வட்டார பண்பாடு, வட்டார மொழி என்கிற கதைகளை என்ற சொல்லாடல்களை எல்லாம் எனக்கு கேட்கிற போது, வட்டாரம் என்று ஒன்றை சொல்லுகிற போது வட்டார இலக்கியம் என்பார்கள். அப்படி என்றால் எல்லாவற்றிற்கும் பொதுவான ஒன்று இருக்கிறது என்கிற பொருளை உள்ளடக்கித்தான் இந்த வட்டாரம் என்கிற சொல்லை பயன்படுத்தப்படுகிறது. எல்லா பண்பாடுகளுமே வட்டார பண்பாடு தான். அப்படி பார்த்தால் பொது பண்பாடு என்று ஒன்றும் கிடையாது. ஆனால் நமக்குள்ளாக உள்ளுரைந்த ஒன்றை, ஒரு பொதுமொழி, ஒரு பொது பண்பாடு என்ற ஒன்றை நம்மையே அவர்கள் நம்மையும் அறியாமல் நம்ப வைத்து, அதற்கு வெளியே இருப்பதெல்லாம் வட்டாரம் அல்லது கிளைகள் என்றெல்லாம் அவர்கள் நம்மை நம்ப வைக்கிறார்கள். இது இலக்கியத்திற்குள்ளாகத்தான் முதலில் செயல்பட தொடங்குகிறது. பின்பு அரசியலுக்கு அது மாறுகிறது. பண்பாட்டில், வழிபாட்டில் பொது வழிபாடு, அதே சமயத்தில் சிறு வழிபாடு என்ற ஒன்றை மாற்றுவார்கள். எது சிறு வழிபாடு, எது பொது வழிபாடு? அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. பொதுவானது என்றும் பொதுமைப்படுத்தப்பட்டது என்றும் எல்லோருக்கும் உரியது என்றும் எல்லோரும் வாழ வேண்டும் என்றும் ஏதாவது இருக்கிறதா? ஆனால் திரும்ப திரும்ப நம்முடைய ஆழ்மனதில் நாம் அவ்வாறு நம்ப வைக்கப்படுகிறோம். இந்த நம்பிக்கையை எதிர்த்து போராடுவது மிக மிக கடினமான ஒன்றாக இருக்கிறது. பல சமயங்களில் நம்மையும் அறியாமல் அதற்கு ஆட்படுகிறோம் என்பதும் கூட உண்மைதான். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பொதுப்படையானது பொதுப்படையானது என்ற ஒன்றை நாம் நம்புவதன் மூலமாக நம்முடைய தனித்துவங்கள் அல்லது தனித்துவ அடையாளங்கள் அழிக்கப்படுவதற்கு எங்கோ நாமும் நம்மை ஒப்புக் கொடுக்கிறோம். அந்த பாலகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய உரையை முடிக்கிற போது சொன்னார், எருது எப்படி யமனுடைய வாகனமாக மாறிற்று என்ற கேள்வியை அவர் முன்வைத்தார். எதெல்லாம் புறப்பண்பாடுகள் என்று பார்க்கப்பட்டதோ அதெல்லாம் அருவருக்கத்தக்கதாகவும் இழிவானதாகவும் நம்முடைய சொல்லாடல்களில் மாற்றப்பட்டன. நம்முடைய ஓமானங்கள், உவமைகள், மொழி, நம்முடைய விடுகதைகள், இன்னும் பல்வேறு பண்பாட்டு குறியீடுகள். இந்த மொழி சார்ந்த அரசியலை நாம் தொடர்ந்து போய் பார்த்து கொண்டே இருந்தால் அத்தனை குறியீடுகள், உவமைகள், பழமொழிகள் எல்லாவற்றிற்குள்ளாகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய அரசியல் என்பதோ அல்லது ஒடுக்கப்பட்டவர்களுடைய வாழ்வியல் என்பதோ பண்பாடு என்பதோ அது புறப்பண்பாடாக, அந்நிய பண்பாடாக அல்லது பொதுமைக்கு மாற்றான ஒரு பண்பாடாக அது கருதப்பட்டன, விளிம்பு நிலையில் வைக்கப்பட்டன.
அதனால்தான் சொல்லத்தகாத சொல்லக்கூசும் வார்த்தைகளை எழுதுவதற்கு எழுத்தாளர்கள் தயங்கினார்கள், கவிஞர்கள் தயங்கினார்கள். அவர்கள் இந்த பண்பாட்டு ஆதிக்கத்தினுடைய செயல்முறையை அவர்கள் எங்கோ ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இதை உடைப்பதற்கு ஒரு மிக நீண்ட காலம் தேவைப்பட்டது. இங்கு தோன்றிய அரசியல் இயக்கங்கள், அது இடதுசாரி இலக்கியமாக இருக்கலாம், திராவிட இலக்கியமாக இருக்கலாம், தலித் இலக்கியமாக இருக்கலாம், பெண்ணிய இலக்கியமாக இருக்கலாம், இதெல்லாம் பொதுமைப்படுத்தப்பட்ட உண்மைகளுக்கு எதிரான குரலை தத்தமது தளத்தில் தொடர்ந்து எதிரொலித்தன. அந்த வகையில் இங்கு வணக்கத்திற்குரியதாக பொதுமைக்குரியதாக இருந்த பசுவிற்கு நேர் எதிர்நிலையில் நின்று எருதுவை அவர் முன்வைக்கிறார். ஏன் எரும மாடு மாதிரி நிற்கிறான் ஒரு மனிதனை ஏன் சொல்ல வேண்டும்? எருது வயலில் கடுமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு விலங்கு. ஆனால் அது ஒரு எதிர்மறையாக மாற்றப்படுகிறது. எருதினுடைய நிறம் கொச்சைப்படுத்தப்படுகிறது. உழைப்பவர்களுடைய நிறம், எருதுடைய நிறம், இது எல்லாம் சேர்ந்து சில பொது குறியீடுகள் தொடர்ந்து உருவாக்கப்படுகின்றன. நாம் பேச்சு வழக்கில், பண்பாட்டு வழக்கில் அதையெல்லாம் ஒரு கான்சியஸ் இல்லாமல் நாம் தொடர்ந்து ஏற்கிறோம். அதற்கு எதிரான ஒரு குரலைத்தான் இந்த தொகுப்பு முன்வைக்கிறது. இது தொகுப்பு என்பதை விட ஒரு நீள் கவிதை. இன்னும் சொல்லப்போனால் பொதுப்பண்பாடு சார்ந்த காப்பிய மரபிற்கு எதிரான ஒரு மாற்று காப்பிய மரபை இந்த தொகுப்பு முன்வைக்கிறது. ஏனென்றால் இங்கே இந்திரன் அவர்கள் கூட பேசுகிற போது ஒன்றை குறிப்பிட்டார். அதாவது கவிதை என்றால் ஒரு மதிய விடுமுறை நாட்களில், மதிய உணவு நேர இடைவெளிகளில், ஓய்வு நேரங்களில் எழுதப்படுகிற ஒரு அக உளைச்சல்களினுடைய ஒரு பகுதியாக, அல்லது நகர்ப்புற மத்தியதர வாழ்க்கையினுடைய ஒரு குறியீடாக இங்கு கவிதை இருந்திருக்கிறது என்பதை எல்லாம் குறிப்பிட்டார். அதில் கூட எனக்கு ஒரு சிறிய மாற்று கருத்து உண்டு. மத்தியதர வாழ்க்கையும் கூட பெரிதாக இங்கு எழுதப்படவில்லை என்பதுதான் அது. அல்லது இங்கு பணக்காரர்கள் எப்படி வாழ்கிறார்கள், மத்தியதர வர்க்கத்தினர் எப்படி வாழ்கிறார்கள், அடித்தட்டு மத்தியதர மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், விளிம்பு நிலை மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், இதை பற்றியெல்லாம் மிக நீண்ட காலம் இலக்கிய பிரதிகளுக்காக நாம் காத்திருக்க வேண்டியிருந்தது. அதற்கு ஒரு நடைமுறை காரணமும் இருக்கிறது. அதாவது யார் படித்தவர்களாக இருந்தார்கள், யாருக்கு கல்வி இருந்தது, யார் இலக்கியத்தை கையாண்டார்கள், அந்த அடிப்படையில் தான் ஒரு உயர் சாதியினுடைய கையில் இலக்கியம் இருந்தபோது அவர்கள் வாழ்வியலைத்தான் அவர்கள் எழுதினார்கள் என்ற ஒரு எளிமையான விளக்கம் கொடுக்கப்படுகிறது. அதில் எனக்கு உடன்பாடில்லை. ஒரு கலைஞன் எந்த சமூக பகுதியில் பிறந்து வாழ்கிறான் என்பது முக்கியமல்ல. மாறாக தான் வாழ்கிற சமூகத்தை அவன் எத்தகைய கண்கொண்டு பார்க்கிறான் என்பதுதான் முக்கியமானது. இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கையை இஸ்லாமியர்கள் தான் எழுத வேண்டுமா? தலித்துகளுடைய வாழ்க்கை தலித்துகள் தான் எழுத வேண்டுமா? பெண்களுடைய வாழ்க்கையை பெண்கள் தான் எழுத வேண்டுமா? மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்க்கையை மாற்றுத்திறனாளிகள் தான் எழுத வேண்டுமா?
இந்த சோசியல் டிவிஷன் எப்படி கலைஞர்களுக்குள்ளாக தொடர்ந்து இருக்கிறது? கலைஞர்கள் இதை கடந்து செல்ல வேண்டியவர்கள் இல்லையா? மக்சிம் கார்க்கியினுடைய அர்த்தம உணவுகள் படித்த போது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வியப்பு ஏற்பட்டது. 3 தலைமுறைகள், அதில் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பிரபுக்களினுடைய வாழ்க்கையை, அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்சத்தையும் ஊடுருவி சென்று மக்சிம் கார்கி எழுதுகிறார். அவர்தான் தாய் எழுதினார். உழைக்கும் மக்களினுடைய அவர்கள் வாழ்வியை, அவருடைய போராட்டத்தை எழுதிய மக்சிம் கார்கியால் பிரபுக்களுடைய வாழ்க்கையை பற்றி எழுத முடிகிறது. இது எப்படி சாத்தியப்படுகிறது என்றால், ஒரு கலைஞன் தன்னுடைய பிறப்பால் அவனுக்கு சமூகம் விதிக்கிற தடைகளை தாண்டி பயணம் செய்யக்கூடியவன் தான் ஒரு மெய்மையான கலைஞனாக இருக்க முடியும். ஆனால் நம்முடைய சமூகத்தில் அந்த படிநிலைகளில் யார் யார் எந்தெந்த படிநிலைகளில் பிறந்தார்களோ வளர்ந்தார்களோ அந்த படிகளிலேயே அமர்ந்து கதைகளையும் கவிதைகளையும் எழுதி கொண்டிருப்பது என்பது ஒரு விதத்தில் இங்கு இருக்கக்கூடிய சோசியல் ஆர்டர் அப்படியே இலக்கியத்திற்குள்ளும், அல்லது ஒரு கேஸ்டிஸ்ட் ஆர்டர் அப்படியே இலக்கியத்திற்குள்ளும் பிரதிபலித்ததா என்ற கேள்வியைத்தான் பிற்காலத்தில் எழுந்து வந்த இலக்கியத்தின் மீதான அரசியலை பேசுகிறவர்கள் அனைவருமே முன்வைக்க தொடங்கினார்கள். அப்போதுதான் புறப்பண்பாடுகள் என்று ஒதுக்கப்பட்டவை அல்லது வட்டார இலக்கியம் என்றோ ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் கொடுப்பாங்க. அங்கே ஒரு கரிசல் இலக்கியம், ஒவ்வொரு பகுதிக்கும் வந்து அது தலித் இலக்கியம் அல்லது அது பெண்கள் எழுத்து. ஏன் அதெல்லாம் மைய நீரோட்டத்திற்குள் வர முடியாதா? அதெல்லாம் மைய நீரோட்ட எழுத்தாக மாற முடியாதா? இப்பொழுது இதற்கு கூட வந்து சில அடைமொழிகளை தருவார்கள். தமிழ் இலக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஏதோ நிலம் சார்ந்த எழுத்துக்களை பேசுகிறது, அல்லது இது ஏதாவது ஒரு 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 பகுதியினருடைய வாழ்வியலை பேசுகிறது, மரபை பேசுகிறது. அப்படி அல்ல. தமிழ் பண்பாடு என்பது பல்வேறு விதமான பரிமாணங்களினுடைய ஒரு கூட்டு பண்பாடு. அது நாம் இந்திய பண்பாடு என்ற ஒன்றை ஒற்றைத்தன்மையோடு பேசினால் அது எவ்வளவு ஆபத்தானதோ அதே ஆபத்து தான் தமிழ் பண்பாடு என்ற ஒன்றை ஒற்றைத்தன்மையோடு பேசினால் அதுவும் ஆபத்தானது. நாம் இந்த ஆபத்தை தொடர்ந்து நம்மையும் அறியாமல் செய்து கொண்டிருக்கிறோம். இது உண்மையில் இலக்கியத்திற்கு எதிரானது, வரலாற்றிற்கு எதிரானது, இது பண்பாடு குறித்த ஆய்வுகளுக்கு எதிரானது. இங்கு ஒரு மொழியை பேசுகிறவர்கள் அந்த ஒரு மொழிக்குள்ளாக வெவ்வேறு அடுக்குகளாக இருக்கக்கூடிய பண்பாடுகளை நாம் அதற்குள் இருக்கக்கூடிய உறவுகளையும் அதற்குள் இருக்கக்கூடிய மாறுபாடுகளையும் ஒரு இலக்கிய பிரதிகள் சமரசமின்றி அணுக வேண்டும். ஒரு எழுத்தாளன் சமரசமின்றி அணுக வேண்டும்.
அப்படி அணுகாத போது நாம் தொடர்ந்து பொதுமொழியையும் பொதுவான உருவகங்களையும் பொதுவான பயன்பாடுகளையும் பொதுவான தத்துவ நோக்குகளையும் திரும்ப திரும்ப முன்வைக்கிற போது நம்மை அறியாமல் நம் மொழியினுடைய பரப்பை மிக சிறியதாக சுருக்குகிறோம். இவ்வளவு பெரிய ஒரு பண்பாட்டு பெரும் கடலாக இருக்கக்கூடிய ஒரு நிலத்திலிருந்து அதன் சிறு பகுதி தான் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மரபிலிருந்து மிகச்சிறிய பகுதி தான் இலக்கிய பிரதிகளாக மாறி இருக்கின்றன. மற்றவர்கள் ஏன் பேசவில்லை? அல்லது அப்படி பேசியிருந்தால் அந்த பிரதிகள் எங்கே போயின? நாம் அவற்றை தேடி தேடி அலைய வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு அதை பேசுகிறார்கள். பசு இருந்த இடத்தில் எருது வருகிறது. பேசப்படாத பொருள்கள், சொல்லப்படாத உருவகங்கள், சொல்லப்படாத குறியீடுகள், மறுக்கப்பட்டவை, எதிர்மறை பண்போடு முன்வைக்கப்பட்டவை, இதையெல்லாம் இன்றைக்கு பேசப்படுவதனுடைய ஒரு மிக முக்கியமான அடையாளமாகத்தான் நான் இந்த பிரதியை பார்க்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய காலமாற்றம். இது எதற்கும் எதிரானது அல்ல. நாம் அதை மிகவும் அழுத்தக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு விஷயத்திற்கு எதிராக எழுதப்படுகிறது என்பதல்ல. இதுதான் அசலான பண்பாடு என்று நான் சொல்ல வருகிறேன். இது ஒரு விதத்தில் தமிழ் பண்பாட்டினுடைய அசலான களத்தை நாங்கள் இங்கே முன்வைக்கிறோம். இது ஒன்றை எதிர்த்து செய்யப்படுகிற செயற்கையான பிரதிகள் அல்ல, அல்லது இது ஒரு அரசியல் பிரகடனமாக உருவாக்கப்படுகிறது அல்ல. இதுதான் இயல்பானது. இதுதான் தமிழ் பண்பாட்டினுடைய மைய நீரோட்டமானது. நாம் எதிர்மறையாக இதை முன்வைப்பதன் மூலமாக இந்த பிரதி தரக்கூடிய ஒரு விஸ்தீர்ணத்தை நாம் சுருக்குகிறோம், அதனுடைய பரப்பை நாம் சுருக்குகிறோம். இது எங்கள் பண்பாடு, இது தமிழர்களுடைய பண்பாடு, இது தமிழர் வாழ்வியல் என்பதாக இதை நாம் முன்னிறுத்த வேண்டும். இங்கு பொதுவான இலக்கியமாக, பொதுவாக இலக்கியங்கள் சொல்லப்பட்டவைகளும் சிறு வட்டார பண்பாடுதான் என்பதை நாம் இங்கு முதலில் நிறுவ வேண்டும். தி. ஜானகிராமன் அவர்கள் எழுதிய அதில் நமக்கு ஒன்றும் புகார் இல்லை. ஆனால் அதை மைய நீரோட்ட தமிழ் வாழ்க்கையினுடைய பிரதிநிதியாக சொல்லாதீர்கள். அது ஒரு வட்டார பண்பாடு என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். கும்பகோணத்திலும் தஞ்சாவூரிலும் இருக்கக்கூடிய பிராமணர்களுடைய வாழ்க்கையை பேசக்கூடிய ஒரு பிரதி என்பது கீராவுக்கு வட்டார பண்பாடு என்கிற ஒரு அடையாளத்தை நாம் கொடுக்கிறோம். கீரா ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கரிசல் இலக்கியவாதி என்று சொல்கிறோம். ஆனால் ஜானகிராமனை நாம் ஏன் ஒரு வட்டார இலக்கியம் சார்ந்த நண்பர்களே, அப்படி இதுதான் வட்டார பண்பாடு. உதாரணமாக ஒரு குறிப்பிட்ட சாதியினர் அல்லது ஒரு குறிப்பிட்ட மதத்தைச் சேர்ந்தவர்கள் எழுதியதை அதை ஒரு பெரும் பண்பாடாகவும், அதை விட அதிகமான மக்கள் பேசக்கூடிய, அவர்களை விட அதிகமான மக்களுடைய வாழ்வியலை கொண்ட பண்பாடுகளை சிறு பண்பாடுகளாகவும் மாற்றுகிற ஒரு வரலாற்று பிழையை எதிர்த்து இந்த புத்தகம் பேசுகிறது. அப்படி பார்க்கிற போது நாம் இன்றைக்கு இந்த பிரதியை நாம் அணுகுகிற இடம் என்பதை எதிர்பிரதியாக கருத வேண்டாம். அதை நாம் தமிழர்களுடைய, தமிழினுடைய ஒரு பிரதிநிதியாக பிரதியாக நாம் கருதுவோம். அதோடு இந்த கவிதைகள் குறித்து சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இவ்வளவு உக்கிரமான படிமங்களை கொண்ட ஒரு தொகுப்பை படிப்பது அபூர்வமான ஒன்று. அது காதலை பற்றி பேசினாலும் சரி, ஒரு அந்த நிலவியல் சார்ந்த பண்பாட்டுக் கூறுகளை பற்றி பேசினாலும் சரி, அந்த இங்கே நிறைய வரிகள் மேற்கோள் காட்டப்பட்டன. நான் திரும்ப திரும்ப அவற்றை எடுத்தாள்வதை விட அதனுடைய சாரத்தை பற்றி சில வார்த்தைகள் குறிப்பிட விரும்புகிறேன். பொதுவாக ஒரு கவிதைக்குள்ளாக ஒரு 10 வரி இருக்கக்கூடிய ஒரு கவிதை, ஒரு 20 வரி இருக்கக்கூடிய கவிதையில் ஒரு உக்கிரமான ஒன்றெண்டு படிமங்களை கொண்டு வருவது அது சாத்தியமான ஒன்றுதான். ஒரு நெடுங்கவிதை, ஒரு புத்தகம் முழுக்க ஒரு ஒற்றை ஒரு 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 பாதையில் நடைபெறக்கூடிய பல்வேறு விதமான முகங்களாக விரியக்கூடிய அந்த கவிதையில் இவ்வளவு அடுக்கடுக்கான உக்கிரமான படிமங்களை சலிப்பே இல்லாமல், களைப்பே இல்லாமல் மௌனன் யாத்ரிகா எழுதி செல்கிறார். அதாவது நெடுங்கவிதைகள் சுலபமாக தொய்வடைந்துவிடும். அவற்றை தொடர்ந்து வழிநடத்துவது என்பது மிக கடினமானது. நான் நிறைய நெடுங்கவிதைகளை தமிழில் எழுதியிருக்கிறேன். அது ஒரு அபாயகரமான ஒரு முயற்சி. அது எந்த நேரமும் ஒரு கவிஞனை தலைகீழாக குப்புற சரிக்கக்கூடிய ஒன்று. அவ்வளவு தூரம் சேர்ந்த கவிதையோடு ஒருவனால் நடக்க முடியாது. ஆனால் இவர் அந்த முதல் வரியில் தொடங்குகிற அந்த உக்கிரம் என்பது அதனுடைய கடைசி வரி வரைக்கும், அதனுடைய உச்சம் வரைக்கும் அதை அவர் எடுத்துச் செல்கிறார். ஒரு பெரும் கவிதை பெருக்கு தனக்குள் இருக்கக்கூடிய ஒருவன் தான் அதை செய்ய முடியும். ஒரு அசாத்தியமான ஒரு கவிதை சார்ந்த ஒரு பித்து நிலை கொண்ட ஒருவன் தான் அதை செய்ய முடியும். அந்த கவிதை ஆற்றல், அந்த கவிதையினுடைய ஒரு இடையறாத உக்கிரம் மௌனன் யாத்ரிகாவுக்கு இருப்பதை நான் இந்த புத்தகத்தில் நான் பார்க்கிறேன். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இந்த புதிய அவருடைய முயற்சி மேலும் தொடர வேண்டும். இந்த தொகுப்பு பெரும் கவனம் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.